நல்லா இந்த ரோடு இப்போ நோண்டுறானுங்க, திருப்பி மூடுறானுங்க, நோண்டுறானுங்க, மூடுறானுங்க. இதே வேலையாயிடுச்சு. 24 மணி நேரம் ரோட்டில் ஜனங்க நடமாட்டமே கிடையாது.
எல்லாம் டெண்டர் கான்ட்ராக்ட் விட்டு கான்ட்ராக்ட் பசங்க செய்கிறாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும்? 20 வயசு 21 பசங்களுக்கு என்ன தெரியும்?
ரொம்ப மோசமாக இருக்குது. நடந்து போகிறதுக்கு வழி இல்லை.
மழை நேரத்தில் எப்படி இருக்கும்?
இப்போ பாருங்க, இது வந்து எங்கள் வேலையே இல்லை, நாங்கள் பார்க்குறோம் இருந்தாலும் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது.
2 நாளைக்கு வரானுங்க, 4 நாளைக்கு வர மாட்டேன்றானுங்க. வரவங்க வந்து இந்த பாதி செய்கிறானுங்க, அப்புறம் திருப்பி விட்டு போயிடுறாங்க. அதுக்கு நிறைய பேர் உயிர்ந்து வர்றாங்க. ஒரு ஆயா கால் கை உடஞ்சிருச்சு, தூக்கிட்டு போனாங்க.
சென்னை பெரம்பூர் ஹைதர் கார்டன் 4வது தெருவில் கடந்த 3 மாதங்களாக சாலை பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதனால் இப்பகுதி மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகி